Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தர் நம்ம எம்பவர் பண்ண விரும்புகிறார், நம்ம பலப்படுத்த விரும்புகிறார், நம்ம வீக்கன் பண்ண விரும்பலை. சமுதாயத்தில் ஏதோ அப்படியே ஒடுங்கி போய் ஒன்றும் இல்லாமல் கிடக்கணும்னு கர்த்தர் விரும்பலை. கர்த்தர் நம்முடைய கரத்தை பலப்படுத்தி நம்ம மேன்மைப்படுத்தி எல்லா பிரச்சனைகளையும் நம்ம மேற்கொண்டு அதெல்லாம் சமாளித்து மேலே வர்றதுக்கு பணம் தேவைப்படுகிறது. அதுக்கு தான் சொல்கிறாரு, உன்னை அதிகமாக்குவேன், 1000 மடங்கு அதிகமாக்குவேன், பெருக்கம் என்னுடைய சித்தமாக இருக்கிறது என்று. கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கடந்த பல வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்த சத்தியங்களை நான் போதித்து வருகிறேன். இதை பல்வேறு பகுதிகளாக போதிப்போம் என்று சொன்னேன். அதன்படி முதல் பகுதியாக பொருளாதார செழிப்பு எவ்வாறு நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது என்பதை போதித்தேன். ரெண்டாவதாக பொருளாதாரத்தை குறித்து அல்லது பணத்தை குறித்து மக்கள் நம்பும் பொய்கள் என்று பரவலாக நம்பப்படும் 10 பொய்களை குறித்து போதித்தேன். மூன்றாவதாக நாம் பார்த்தோம், செழிப்பிலே வாழ்வதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? செழிப்பாய் வாழ்வதற்கான சில தகுதிகள் உண்டு. அது நாம் ஆற்ற வேண்டிய பங்கு, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை வேதம் திட்டவட்டமாய் போதிக்கிறது. இப்பொழுது நான்காம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த நான்காம் பகுதி பெருக்கம் என்பதை குறித்து இங்கே போதிக்க இருக்கிறேன். சென்ற வாரத்தில் இதை ஆரம்பித்தோம். தேவன் பெருக்கத்தின் தேவன் என்பதை குறித்து போதித்தேன். ஆதியில் மனுஷனை உண்டாக்கின போதே, பூமியை உண்டாக்கின போதே பெருக்கத்தை உள்ளே வைத்துட்டார். எல்லாம் பெருக வேண்டும். பெருக்கம் என்பது தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம், தேவனுடைய விருப்பம். அது தேவனுடைய சுவாபத்திலேயே இருக்கிறது. ஆகவே பெருக்கத்தை நாம் விரும்ப வேண்டும். பெருக்கம் உண்டாகும் போது தான் நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்துகிறோம். இதெல்லாம் சில காரியங்களை எடுத்து சொன்னேன். இன்றைக்கு ஏன் பெருக்கத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக்க விரும்புகிறார் என்பதற்கு சில காரணங்களை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்பாக உபாகமம் 1ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாய் இருக்கிறீர்கள். மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். பெருக்கத்தை குறித்து பேசுகிறார். இங்கே என்ன பெருக்கம்? இனப்பெருக்கம். ஆபிரகாம் என்கிற ஒரு தனி மனிதனை கொண்டு ஆண்டவர் ஆரம்பித்தார். அவனை தெரிந்து கொண்டு எங்கேயோ கிடந்த ஒருவனை கூட்டி கொண்டு வந்து தம்மை பின்பற்றும்படியாக அழைக்கிறார். அவன் எல்லாவற்றையும் விட்டு வருகிறான். வந்தவனை பெரிய செல்வந்தனாக்குகிறார். அது மட்டுமல்ல, 100 வயதாயிடுச்சு, அவனுக்கு குழந்தை இல்லை. அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவன் அந்த வாக்குத்தத்தை விசுவாசிக்க அவனுக்கு சொல்லுகிறார், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உனக்கு ஒரு சந்ததி ஏற்படுத்துவேன்னு அவ்வளோ வயசானவன்ட்டு சொல்லுகிறார். அவன் நம்புகிறான், விசுவாசிக்கிறான். கடைசியில் அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, ஈசாக் என்கிற ஒரு மகன் பிறக்கிறான். அதன் மூலமாக ஒரு பெரிய சந்ததியை உண்டாகிறது. அதுதான் இஸ்ரவேல் மக்கள். இப்பொழுது மோசே சொல்லுகிறார், லட்சோப லட்ச மக்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள், வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாக இருக்கிறீர்கள். இப்போவே வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கிறீங்க, திரளாக இருக்கிறீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலும் இதை கவனியுங்கள், 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1000 மடங்கு அதிகமாகும்படி, பெருகும்படி, 1000 மடங்கு பெருக்கம் என்பதை குறித்து இங்கே வாசிக்கிறோம். சிலர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தான் கேட்டிருக்காங்க. இப்போ 1000 மடங்குக்கு வந்திருக்கிறோம். இப்போ கர்த்தர் தம்முடைய உள்ளத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த 100 மடங்கு 1000 மடங்கு இதெல்லாம் சரியா 100 அல்லது சரியா 1000 இல்லை. கர்த்தர் தம்முடைய உள்ளத்திலே சில ஆசைகளை வைத்து, விருப்பங்களை வைத்து அவைகளை வெளிப்படுத்துகிறார். இது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய உள்ளம் வெளிப்படுத்துகிறது. தேவன் எப்படி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நம்மை குறித்து என்ன எண்ணுகிறார். ஆபிரகாம் நாமும் வித்தியாசம் இல்லை. இன்னும் கேட்டால் வேதம் சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம், ஆசீர்வாதத்துக்கெல்லாம் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி. அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு சொந்தம். பாருங்க, இந்த 1000 மடங்கு ஆசீர்வாதம்ங்கிறது நமக்கு சொந்தம். 1000 மடங்கு அதிகமாகும்படி, வெறும் நம்பரில் அதிகமாகும்படி அல்ல, 1000 மடங்கு அதிகமாகும்படி மட்டுமல்ல, இன்னொன்று சொல்லுகிறார், உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போனா கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லி ஆசீர்வதிச்சார்? உங்களை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வெறும் நம்பரில் மட்டுமில்லை. நம்பர்னா வெறும் ஆள் அதிகமாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? நம்பர்னா பவர், எபிலிட்டி. அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது. இது 1000 மடங்கு ஆசீர்வாதம் என்று அவர் சொல்லுகிறார். நான் மெய்யாகவே இன்றைக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை நம்புகிறேன். கர்த்தர் எல்லாவற்றிலும் நம்மை 1000 மடங்கு பெருக பண்ணுவார் என்பதை நான் நம்புகிறேன். 1000 மடங்குன்னு சொன்னால் அன்லிமிட்டெட் வேலை. அது சொல்கிறதுக்கு மனுஷ பாஷையில் வார்த்தைகள் இல்லை. ஆகவே தான் 1000 மடங்கு என்கிற இந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. இதுக்கே சிலர்லாம் வாயை பழக்கிறாங்க, என்னங்க 1000 மடங்கு ஆசீர்வாதமானு. நான் சொல்லுகிறேன், 1000 மடங்கு இல்லை, அதை விட இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் 1000 மடங்கு பெருகின பிறகு அப்புறம் சொல்லுவார், இன்னும் ஒன்று 1000 மடங்கு பெருக வைக்கிறேன்னு. அதுதான் இது இங்கே பாயிண்ட்டே. அப்போ லிமிட்டே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம பெருக பண்ண விரும்புகிறார். ஏன் 1000 மடங்கு நம்ம பெருக பண்ணணும்? அதில் என்ன லாபம்? ஏன் நாம் பெருக வேணும் என்பதற்கு வேதத்தில் பல காரணங்கள் இருக்கிறது. சில காரணங்களை உங்களுக்கு நான் இன்றைக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது காரணத்தை 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை, விசேஷமாய் திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும். போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாயிருக்கிறான் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகிறதே. அதாவது மூப்பர்கள்னு சொன்னால் போதகர்கள், சபையில் போதித்து ஊழியம் செய்கிறவர்கள். அவர்களுக்கு எப்படிப்பட்ட சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும், எப்படி அவர்களுக்கு இவர்கள் வேண்டியதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லும்போது தான் இப்படி சொல்லுகிறார். ஏன்னா அதை பற்றி தான் சொல்லும்போது தான் சொல்கிறார், போரடிக்கிற மாட்டேன், வாயை கட்டாதே, வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான்னா அந்த பிரசங்கியாருக்கு, அந்த போதகருக்கு எப்படி சபையார் செய்ய வேண்டும், எப்படி அவர் வைத்துக்கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு சம்பளம் அவர் கொடுக்கப்பட வேண்டும், எப்படி அவருக்கு அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லும்போது தான் இப்படி சொல்லுகிறார். நல்லா கவனிக்க வேண்டும். முதலாவது காரணம், தேவன் நம்மை அதிகமாகும்படி விரும்புகிறது, அல்லது பெருக்கத்தை தேவன் நமக்கு கொண்டு வர விரும்புகிறது. ஏன்னு சொன்னால், நமக்கு போதித்து நம்மை நடத்துகிறவர்களுக்கு நாம் வேண்டிய காரியங்களை ஏராள தாராளமாய் செய்யும்படியாக தேவன் அப்படி செய்கிறார். கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, ஏராளமாக. ஏன் அவர்கள் ரெட்டிப்பு கனத்துக்கு பாத்திரராக இருக்கிறார்கள் சொல்கிறார். ரெட்டிப்பு கனம்னா லிட்ரலாக டபுள் பேன்றார். சாதாரண ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறதை காட்டிலும் டபுள் சம்பளம், சாதாரணமாக உலகத்தில் கொடுக்கப்படுகிற காட்டிலும் டபுளாய் கொடுக்க வேண்டும். ரெட்டிப்பு என்று சொல்கிறார். அதுவும் ஒரு சிம்பாலிக்குன்னு தான் நினைக்கிறேன். ரெட்டிப்புனா கரெக்டாக டபுள் இல்லை. நான் நினைக்கிறேன் இவர்களுக்கு பல மடங்கு இவர்கள் தகுதி பெற்றவர்கள், இவர்களுக்கு அதிகமாய் செய்ய வேண்டும் என்பதை அப்படி சொல்லுகிறார். வேதவசனம் அப்படி சொல்லுகிறது என்றுதான் நான் நம்புகிறேன். அருமையானவர்களை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஏன் ரெட்டிப்பாக அவர்களுக்கு செய்ய வேண்டும், ஏன் பல மடங்கு அவர்களுக்கு அதிகமாக செய்ய வேண்டும், மற்ற ஆட்களை விட இவர்களுக்கு ஏன் அவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்குது என்று நீங்கள் கேட்கலாம். நான் நினைக்கிற ரெண்டு அடிப்படை காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர்கள் யார்? அவர்கள் திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்கள். திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்கள், அதை நன்றாய் செய்கிறவர்கள்னு சொல்லியிருக்குது. திருவசனத்திலும் உபதேசத்திலும்னா இந்த வேத வசனத்தை எடுத்து இதை படித்து இதன் வெளிப்பாட்டை பெற்று இதை ஜனங்களுக்கு அறிவிக்கிறவர்கள். அது ஏன் அவர்களுக்கு அவ்வளவு கொடுக்கணும், ஏன் இதை பிரசங்கம் பண்ணுறவங்களுக்கு ஏன் அவ்வளவு ஒரு பெரிய காரியங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொன்னால், இந்த வேத வசனம் அற்புதமானது, இதன் வெளிப்பாடு அற்புதமானது. இது ஜனங்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் குடும்பத்திலே நல்வாழ்வையும் அவருடைய வாழ்க்கையின் எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனுஷன் இந்த வேத வசனத்தின் வெளிப்பாட்டை பெற்று அவன் அதை சரியாய் போதிப்பான் என்றால் எல்லா விதத்திலும் அதை கேட்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், இப்படி எல்லா ரீதியிலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் தூக்கி எடுக்கப்படுவார்கள், பலப்படுவார்கள், ஆறுதல் அடைவார்கள், சமாதானத்தை பெறுவார்கள். சகல நன்மையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கும். ஏனென்றால் சத்தியத்தை அவர்கள் அறிவார்கள், சத்தியம் அவர்களை விடுதலையாக்கும். வெற்றி வாழ்க்கை வாழ்வார்கள், முன்னேற்ற பாதையில் செல்வார்கள், செழிப்பும் வெற்றியும் அவர்களுடையதாக இருக்கும். ஆகவேதான் திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களுக்கு, பிரயாசம்னா இதனுடைய வெளிப்பாட்டை அறிந்து கொள்ள, இதை புரிந்து கொள்ள, இதை ஜனங்களுக்கு அறிவிக்க, அப்படிப்பட்ட பிரயாசத்தில் ஈடுபடுகிறவர்கள். ஏனென்றால் இது ரொம்ப உயர்ந்த பிரயாசம். சரீரத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போகிறோம், அவருக்கு கொடுக்குறோம். ஏன்னு சொன்னால் அவர் நம்முடைய சரீரத்தை நல்லா பாதுகாக்கிறாரு, நல்ல மருந்துகளை தர்றாரு, நமக்கு பெரிய அளவில் உதவி செய்கிறார். அவர் நிச்சயமாக செய்ய வேண்டியதுதான். நமக்கு சட்ட ரீதியாக பிரச்சனைன்னா ஒரு வக்கீல்கிட்ட போகிறோம், அவர் நமக்கு உதவுகிறார், அவருக்கு சில காரியங்களை செய்கிறோம் நாம், நல்லது தான். படிப்பு வேணும்னா வாத்தியார்கிட்ட போகிறோம், பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், அவர்களுக்கு செய்கிறோம், அதுவும் நல்லதாக. இப்படி பல ப்ரொஃபஷன்ஸ், பல காரியங்கள் இருக்குது இந்த உலகத்தில். அவர்களெல்லாம் பல விதத்தில் நமக்கு உதவி செய்கிறார்கள், அவர்களுக்கும் நாம் ஏற்ற காரியங்களை செய்கிறோம். ஆனால் இந்த திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்ன்றது எல்லாத்துக்கும் மேலேன்னு வேதவசனம் போதிக்குது. ஏனென்று சொன்னால் எல்லா விதத்திலும் நல்வாழ்வை கொண்டு வரக்கூடியவர்கள் இவர்கள். ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம்னு எல்லா விதத்திலும் நல்வாழ்வை கொண்டு வரக்கூடியவர்கள். வேறு எவருமே செய்ய முடியாததை இவர்கள் செய்கிறவர்கள். எந்த மனுஷனாலும் முடியாததை இவர்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு ஜனங்களுக்கு செய்கிறார்கள். வாழ்வளிக்கிற தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர் இவர்கள். ஆகவே மற்ற எல்லாரும் செய்கிறதை காட்டிலும் இவர்கள் அதிகமாக செய்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு இன்னும் அதிகமாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இதுக்கு ரெண்டாவது காரணம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னவென்று சொன்னால், முன்னால் நின்று பிரசங்கம் பண்ணுகிற ஆள் இந்த பிரசங்கம் பண்ணுகிற இந்த செய்தியின் பிரதிபலிப்பாய் இருக்க வேண்டும். அவர் என்ன பிரசங்கம் பண்ணுகிறார்? என் தேவன், பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உங்கள் குறைகள் எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திப்பார். அப்போ என்ன சொல்கிறாரு? நான் ஒரு கடவுளை விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். என்னுடைய கடவுள் யார் தெரியுமா? உங்களுடைய குறை எதுவாக இருந்தாலும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிற கடவுள் ஐயா என் கடவுள் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ பவுலப்போஸ்தலன் எப்படி இருக்க வேணும்? அவரை பார்த்தாலே தெரியணும் கடவுள் அவருடைய தேவைகளை சந்திக்கிறார் என்று. சிலர் சொல்கிறாங்க, இல்லையா அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, பசியாக இருக்கவனுக்கு தெரியும், இல்லாமல் இருக்க தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும், இப்படி எடுத்துக்கிறாங்க சிலர். அவர் பசியாக இருந்தாராக்கும், அவர் இந்த விதமான கஷ்டத்தில் இருந்தாராக்கும், எனக்கு அப்படி வாழ தெரியும்னு சொன்னாராக்கும், அப்படிப்பட்ட ஊழியக்காரராக்கும் அவர். கடைசியில் பவுலையும் ஏழையாக்கிடுறாங்க பாருங்கள், இயேசுவை ஏழையாக்குறாங்க. நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், இயேசு ஏழை கிடையாதுன்ட்டு. அநேக பெரிய குடும்பங்கள்லேருந்து வந்த ஸ்திரீகள், பணக்கார ஸ்திரீகள்லாம் அவருக்கு சீஷர்களாக இருந்தார்களாம். அவர்கள் தங்கள் ஆஸ்திகள்னாலே அவர் கூலிங் செய்தால்னு எழுதியிருக்குது. அவர் ஒன்றும் ஏழை கிடையாது. ஜனங்கள் அவரை மதித்த விதம், அவரை வரவேற்ற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண ஒரு ஒன்றில்லாத ஆளாக இருந்திருக்க முடியாது. பவுலப்போஸ்தலனும் அப்படி தான் பாருங்கள். பவுலப்போஸ்தலனும் ஏழையாக பார்க்குறாங்க. எல்லாம் நம்ம இந்த மென்டாலிட்டி அப்படி பாருங்கள். நான் உங்களை கேட்கிறேன், உலகம் முழுவதும் சென்று உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து உலகத்தையே தலைகளாக்குனவர், அநேகம் பேரை பயிற்சி வைத்து அநேக சபைகளை ஆரம்பித்து போதகர்களை நியமித்தவர், இப்பேற்பட்ட உலகத்தையே ஒரு கலக்கின ஒரு மனுஷன், உலகம் முழுவதும் சுற்றி வந்த மனுஷன் ஏழையாக இருப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? காலி பாக்கெட்டோட காசு இல்லாமல் உலகத்தை சுற்றி பாருங்கள், எப்படி சுற்ற முடியும்னு. ஒன்றும் செய்ய முடியாது. சபையை ஆரம்பித்து பாருங்கள், போதகர்களை ட்ரெயின் பண்ணி பாருங்கள், போய் கூட்டங்களை வைத்து பாருங்கள், ஒன்றுமே செய்ய முடியாது. காசு இல்லைன்னா செய்ய முடியாது.
நான் சொல்லுகிறேன், பவுலப்போஸ்தலன் ஒரு ஓட்டாண்டியாக வாழவில்லை, ஒன்றும் இல்லாதவராக இல்லை. அப்படி இருந்தார் என்று சொன்னால் அவர் எழுந்திருந்து என் தேவன் உங்கள் தேவைகளை எல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திப்பார்னு சொல்ல முடியாது. அவரிலே ஜனங்கள் காண வேண்டும் தேவன் எப்படி சந்திக்கிறார் என்பது, அவருடைய ஊழியத்தை காண வேண்டும், அவருடைய ஊழியத்தில் தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறது என்பதை ஜனங்கள் காண வேண்டும். அவர் எப்படி தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறார், எப்படி தேவனுடைய அன்பையும் பராமரிப்பையும் அவர் ருசி பார்க்கிறார் என்பதை ஜனங்கள் காண வேண்டும். ஆகவே அவர் சொல்றார், என் தேவன் உங்கள் தேவைகளெல்லாம் சந்திப்பார், நீங்கள் தான் என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லலை அவர் ஜனங்களை பார்த்து. அவர் ஜனங்களுக்கு சொல்கிறார், என் தேவன் உங்கள் தேவை எல்லாத்தையும் சந்திப்பார், என் தேவன் போதுமானவர், தேவன் போதுமானவருக்கு மிகவும் அதிகமான தேவனாய் அவர் இருக்கிறார், தேவையெல்லாம் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திப்பார் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, பவுல் அப்போஸ்தலன் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவர் பெரிய ஊழியக்காரர், உலகம் முழுக்க சுற்றி வந்தார், அநேக வல்லமையான காரியங்களை செய்தார். ஒரு ரோம அதிகாரி ஒருவர் இவர் கைதாகி ஒரு இடத்துல இருந்தபோது, ஒரு பெரிய ரோம அதிகாரி, சாதாரண ஆள் இல்லை, பெரிய உயர் அதிகாரி, அந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு இவரை பேசினாராம். சிறைச்சாலையில் இருக்கிற ஆளை கூப்பிட்டு கூப்பிட்டு மெல்லமாக பேசுகிறாராம். ஏன் பேசுகிறாருன்னா, ஏதாவது காசு கிடைக்குமா பவுல்கிட்ட வாங்கிட்டு விட்டுறலான்னு சொல்லி அந்த அளவில் பேசுகிறாராம். அப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த உயர் அதிகாரி லேசான காசில் விட்டுருவாருன்னு? நிறைய காசு எதிர்பார்க்கக்கூடிய ஆள், அவ்வளோ பெரிய அதிகாரி. அப்போ பவுல்கிட்ட ஏது நிறைய காசு? நிறைய காசு இருக்குதுன்னு தெரிஞ்சதுனால தான் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது காசு கொடுத்து இந்த ஆள்கிட்ட காசை வாங்கி தப்பிச்சு விடலாம்ன்ற எண்ணத்தோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், நம்முடைய சின்ன எண்ணங்களை மாற்ற வேண்டும். வேத வசனத்தை நாம் சரியான விதத்தில் கவனிக்க வேண்டும். ஆகவே இந்த பிரசங்கியார் வந்து பிரசங்கிக்கிற போதனையின் பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும். இங்கே என்ன போதிக்கிறாரோ அதை அவர் எடுத்து காண்பிக்க வேண்டியவராக இருக்க வேணும். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் போராட்டங்கள், தேவைகள் எல்லாவற்றிலும் எப்படி கர்த்தரை நம்புகிறார், கர்த்தரை தேவையை எப்படி சந்திக்கிறார், அவர் எப்படி மேலே வர்றாருன்னு ஜனங்கள் பார்க்க வேண்டும். அவருக்கு எப்படி கர்த்தர் உதவுகிறார்னு பார்த்தா தான் கர்த்தரை பற்றி இவர் சொல்லும்போது, ஓஹோ இவருடைய கடவுளா, அவருடைய கடவுளை நான் நம்புறதுக்கு தயார் என்று சொல்லுவார்கள். ஆகவே தான் நான் நம்புகிறேன். உங்களுக்கு போதிக்கிறவர்களுக்கு நீங்கள் ரெட்டிப்பான கனத்தை செலுத்த வேண்டும், ரெட்டிப்பான விதத்தில் அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று வேதவசனம் போதிக்கிறது. இப்படி ரெட்டிப்பான விதத்தில், இன்னும் அதிகமான விதத்தில், இன்னும் ஏராளம் தாராளமாய் நீங்கள் செய்து தேவ நாம மகிமைக்காக அதை செய்யும்படியாக தான் உங்களுடைய வாழ்க்கையிலே பெருக்கத்தை தேவன் அனுப்ப விரும்புகிறார். நீங்கள் பெருகணும். நீங்கள் நிறைய இடத்துல போய் ரெட்டிப்பாக செய்யுங்கன்னு சொன்னாலும் உடனே சிலருக்கு வந்து வருத்தம் வந்துடும், என்னையா ரெட்டிப்பாக செய்ய, எங்களுக்கே ஒன்றும் பத்த மாட்டேங்குது, ரெட்டிப்பாக செய்யுங்கன்னு. ஏன்னா இல்லை அவங்கள்ட்டயே, அதனால தான் ரெட்டிப்பாக செய்ய முடியாது. நான் சொல்கிறேன், அதனால தான் உங்களுக்கு இருக்கணும் நிறையா. ஆகவே தான் பிரசங்கியார் கூட எப்படி உங்களுக்கு இருக்கிற காரியங்கள் எப்படி பெருக முடியும் என்பதை போதிக்க வேண்டும். போதிக்கும் போது தான் அவர்களுக்கு நிறைய உண்டாயிருக்கும், அவர்களுக்கு நிறைய உண்டாயிருக்கும் போது தான் எல்லாம் நடக்கும், வேலை நடக்கும். ஆகவே அருமையானவர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் அதற்காக தான் உங்களை பெருக்க விரும்புகிறார்.
உங்களை அதிகமாக்க விரும்புகிறார். 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை அனுப்ப விரும்புகிறார் உங்களுக்கு. ரெண்டாவது காரணம், நீங்கள் பெருக வேண்டும் என்று ஏன் தேவன் விரும்புகிறார், பெருக்கத்தை ஏன் உங்களுக்கு உண்டாக்க விரும்புகிறார்னு சொன்னால், சுவிசேஷத்தை இந்த உலகம் முழுவதும் அறிவிக்க வேண்டும். அதற்காக ஊழியக்காரர்கள் அனுப்பப்பட வேண்டும். அந்த ஊழியக்காரர்களை நீங்கள் அனுப்பும்படியாக, அவர்களுக்கு பின்னால் நீங்கள் நிற்கும்படியாக, அந்த ஊழியர்களுக்கு நீங்கள் உதவும்படியாக, அதற்காக தான் உங்களை அதிகமாக்குகிறார், உங்களை பெருக்க செய்கிறார். உங்களுக்கு 1000 மடங்கு நீங்கள் பெருகும்படியாக உங்களுக்கு அதற்காக தான் அவர் உதவுகிறார். ரோமர் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறதே. ஊழியக்காரர்கள் அனுப்பப்பட வேண்டுமாம். ஏனென்றால் கேட்காத ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. இயேசுவின் அந்த அருமையான நற்செய்தியை கேட்காத ஜனங்கள் இருக்கிறார்கள், கேள்விப்படாதவர்கள் இருக்கிறார்கள். அதுக்காக தான் எல்லாம் உலகம் முழுக்க செல்லணும். உலகம் முழுக்க செல்லணும்னா யாராவது அனுப்பணும். அதை அனுப்பக்கூடியவர்களாக சபையார் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் இருக்கும்படியாக தான் 1000 மடங்கு பெருக வேணும். அதனால தான் பாருங்கள், இந்த சில கிறிஸ்தவர்கள் எனக்கு புரியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா எனக்கு இருக்குது, என் வரைக்கும் போதும், எனக்கு என் பிள்ளைகளுக்கு, என் பெஞ்சாதிக்கு, என் வீட்டாருக்கு இருக்குது, கடவுள் எங்களை நல்லா ஆசீர்வதிக்கார், நான் கடவுளை ஒன்றும் கேட்கலையா, எனக்கு போதும். நல்ல காரியம்தான், கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நீங்கள் போதும்னு சொல்கிறதுக்கு நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டேன், அது சரி கிடையாது. ஏன்னு சொன்னால் உங்களை ஆசீர்வதிச்ச வரைக்கும் போதும்னீங்கன்னா அது போதும் கிடையாது, அது சரி கிடையாது. பைபிளை சரியாக வாசிக்கலன்னு அர்த்தம். தேவன் உங்களுக்கு பெருக்கத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். ஏன்? சுவிசேஷத்தை இந்த உலகமெங்கும் அறிவிக்க ஊழியக்காரர்களை நீங்கள் அனுப்பும்படியாக, அதற்கு பின்னால் நிற்கும்படியாக உங்களை அவர் பெருக பண்ண விரும்புகிறார். யோசித்திருக்கீங்களா என்னைக்காவது, என்கிட்ட இருந்தால் நான் நிறைய கொடுப்பேன்யா அப்படின்னு? என்கிட்ட மட்டும் காசு இருந்தால் நான் ஊழியக்காரர்களுக்கு உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக நான் செலவு செய்வேன், நான் செய்வேன், சபைகளை கட்டுவேன், நிலத்தை வாங்கி கொடுப்பேன், ஊழியக்காரர்களுக்கு உதவி செய்வேன் சொல்லியிருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், அதுக்காக தான் செழிப்பு, அதற்காக தான் பெருக பண்ணுறேன்னு சொல்கிறார். அதுக்கு தான் 1000 மடங்கு சொல்ல சொல்கிறாங்க. எதுக்கு 1000 மடங்கு? இதுக்கு தாங்க ஆயிரக்கணக்கான சபைகள் கட்டப்பட வேண்டும், லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்கள் உலகமெங்கும் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். அதுக்கு தான் 1000 மடங்கு. அதை விசுவாசிக்கணும், போதுன்னு இருந்துடக்கூடாது. அதனால தான் சொல்லியிருக்குது பாருங்க, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். அவருடைய பாதங்களை எவ்வளோ அழகானவைகள்னு சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் பாருங்கள், நற்செய்தியை சுமந்து கொண்டு ஒருவன் ராஜாவின் இடத்துல இருந்தோ எங்கேருந்தோ ஓடி வருவானாம், கையில் நற்செய்தியை சுமந்து கொண்டு, ராஜாவுடைய ஆர்டரை சுமந்து கொண்டு. என்ன ஆர்டர்? இனி உங்களுக்கு சுதந்திரம், இனி உங்களுக்கு விடுதலை, இனி உங்களுக்கு இது செய்யப்படும், அது செய்யப்படும் என்கிற அறிவிப்பை சுமந்து கொண்டு அதற்காக ஏங்கி தவித்து கிடக்கிற மக்களுக்கு அதை அறிவிக்கும்படியாக கொண்டு வருவானாம்.
ஆகவே தான் அவனுடைய பாதம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவன் வரும்போது பார்த்தாலே தெரிஞ்சிற ஜனங்கள், ஓடி வர்ற வேகத்தை பார்த்தாலே ஜனங்களுக்கு தெரியும், ஓஹோ பெரிய நற்செய்தி ஒன்று வருகிறது, நல்ல செய்தி ஒன்று வருகிறது என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒவ்வொருவரும் அப்படி இருக்க வேணும். நம்ம போகிற விதத்திலே ஜனங்களுக்கு தெரிஞ்சிடும், ஏதோ ஒரு நற்செய்தி இருக்குது, என்ன சொல்ல போகிறார் இப்போ, என் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை, என்னுடைய விடுதலையை பற்றி, என்னுடைய சமாதானத்தை பற்றி ஏதோ ஒன்றை கூற வந்திருக்கிறவர் இவர் என்பது ஜனங்களுக்கு விளங்க வேண்டும். அப்படி அனுப்பும்படியாக தான் நம்முடைய கரத்தை பலப்படுத்த விரும்புகிறார் கர்த்தர். நம்மை பெருக்க விரும்புகிறார், பெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தர விரும்புகிறார். மூன்றாவது காரியம், ஏன் பெருக்கத்தை தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார்னு சொன்னால், இந்த உலகத்திலே நமக்கு இருக்கிற சகல கடமைகளையும், வரி கட்டுவது போன்ற சகல கடமைகளையும், உலக பிரகாரமான கடமைகளை சரிவர செய்து தேவனுடைய நாம மகிமைக்காக வாழும்படியாக நமக்கு ஏராளம் தாராளமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் நம்மை பெருக பண்ண விரும்புகிறார். பாருங்கள், உலகத்தில் பல காரியங்கள் நம்ம கரெக்டாக செய்ய வேண்டியதாக இருக்குது. வரியை செலுத்துகிறோம், மற்ற காரியங்களை செய்கிறோம், இதெல்லாம் நம்முடைய கடமைகள். இதெல்லாம் நம்ம சரியாக செய்யணும். சரியாக செய்யலைன்னா அது கடவுளுடைய நாமத்துக்கு மகிமை இல்லை. ஆகவே தான் இயேசுவே சொன்னார், ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் கொடுங்கள் என்று சொல்லி. அது என்னென்னா, உலக பிரகாரமான கடமைகள் நாம் சரியாக அதை நிறைவேற்ற வேண்டும், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும் என்று சொல்கிறார். நான்காவது, ஏன் தேவன் நம்மை பெருக பண்ண விரும்புகிறார் என்று சொன்னால், தசம பாகங்களை, நம்முடைய வருமானத்தில் 10ல் ஒரு பங்கு, அதுதான் தசம பாகம், அதை நாம் கொண்டு வந்து தேவனுக்கு செலுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு தேவன் ஆண்டவர் என்பதை உறுதிப்படுத்தி அப்படி வாழும்படியாக, தசமபாகம் நாம் கொண்டு வரும்படியாக, 10ல் ஒரு பங்கை நாம் கொண்டு வந்து கர்த்தருக்கென்று செலுத்தி கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக. இன்றைக்கி நிறைய பேருக்கு தசமபாகத்தை பற்றி சொல்லி பாருங்கள், என்னையா 10ல் ஒரு பங்கு கொண்டு வர சொல்கிறீங்க, எனக்கு வர்ற வருமானமே போதலை, இதில் வேறு 10ல் ஒரு பங்கு இங்கே கொடுத்துட்டா என்ன ஆகுது, 10% கொடுத்துட்டா மீதி 90% வச்சு என்ன பண்ணுறது, 100% பத்த மாட்டேங்குது, 100% வரும்போதே பத்த மாட்டேங்குது, 90% எப்படி நான் வாழ்கிறதுன்றதான் நிறைய பேருடைய கேள்வி. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, அதனால தான் உங்களுக்கு பெருக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். எப்படி பெருக்கம்? நீங்கள் 10% கொடுத்த பிறகு 90% மிச்சம் மீறும், அந்த அளவுக்கு பெருக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். 10% ஒன்று வெறும் 10% ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. அங்கே தான் ஆரம்பிக்கிறோம், அதுதான் அடிப்படை. நான் கர்த்தருக்கு எப்பேற்பட்ட இடத்தை கொடுத்துருக்கிறேன், கர்த்தரை எப்படி கனம் பண்ணுகிறேன், இது என்னுடைய முதற்பலன், இதை கொண்டு கனம் பண்ணுகிறேன்னு சொல்லி அதுதான் 10%. சிறந்ததையும் முதலானதையும் கொண்டு வருகிறோம். இதுதான் 10%. ஆனால் அதோடு நின்று விடுறதில்லை. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உலகத்தில் பல பகுதிகளில் சிலர்லாம் 80% 90% கொடுக்குறவங்க கூட இருக்கிறாங்க. மீதி உள்ள 10-20% பெரிய பெரும் பணக்காரர்களாக இருக்கிறார்களாம், நன்றாக வாழ்கிறார்களாம், இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், அதுதான் 1000 மடங்கு பெருக்கம் என்பது. அருமையானவர்களே, நீங்கள் இந்த 10% எந்த கஷ்டமும் இல்லாமல் கொண்டு வரும்படியாக தான் கர்த்தர் உங்களுக்கு பெருக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறார்.
கொண்டு வரும்போது நீங்கள் கர்த்தரோடு ஆழமாய் இன்னும் ஜீவிக்க முடிகிறது. கர்த்தருக்கு உங்கள் வாழ்க்கையில் முதலிடம் என்பதை காண்பிக்கிறீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடுகிறவர்கள் என்பது வெளிப்படுகிறது. இதுதான் ஆவிக்குரிய ஜீவியத்தின் அஸ்திபாரமாக இருக்கிறது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, கடவுள் உங்கள் வாழ்க்கையில் எங்கே இருக்கிறார் என்பதை காண்பிப்பது தான் இந்த 10%. அது செய்ய முடியாமல் இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா பத்தலை என்று கர்த்தர் சொல்றாரு, உனக்கு பத்துற அளவுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன், பத்துறதுக்கு மிகவும் அதிகமாய் கொடுக்க விரும்புகிறேன். ஆகவே தான் பெருக்கம் என்று சொல்லுகிறார். அடுத்தது ஐந்தாவது, ஏன் பெருக்கத்தை தேவன் ஏற்படுத்த விரும்புகிறார் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நீங்கள் நன்மையான ஈவுகளை கொடுக்கும்படியாக, நல்லது செய்யும்படியாக. அருமையானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நல்ல காரியங்களை செய்து அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து அவர்களை பராமரித்து நல்ல விதத்தில் கண்ணியமான விதத்தில் அவர்களை நடத்தி அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நாம் நன்றாய் செய்து நம்முடைய கடமைகளை ஆற்றும் போது தேவன் அதில் பிரியப்படுகிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. வேதவாசனம் சொல்வது, தன்னுடைய குடும்பத்தை சரியாக கவனிக்காதவன் அவிசுவாசியிலும் கெட்டவன் என்று சொல்லி இருக்கிறது. விசுவாசத்தை மறுதளித்தவன் அவன். கிறிஸ்தவன் சொல்லிய பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டது அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கைனா என்னன்னா, தன்னுடைய குடும்பத்தை அவன் நல்லா கவனிக்கிறான், குடும்பத்துக்கு வேண்டியதை போதுமான அளவுக்கு செய்கிறான், மிகவும் அதிகமாக செய்கிறான். பரலோக பிதா எப்படி செய்வாரோ அது இப்படி தன் குடும்பத்துக்கு செய்கிறான். அதனால தான் இயேசு சொன்னார், பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது இந்த நல்ல பரலோக பிதா தம்மிடத்தில் வருகிறவர்களுக்கு எவ்வளோ அதிகமாய் செய்வார் என்று அவர் சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன் என்பவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் இன்னும் அதிக அதிகமாய் செய்ய வேண்டும் என்கிற பெரிய வாஞ்சையை வைத்திருக்கிறான். அந்த வாஞ்சை லௌகீகமானதல்ல, உலக பிரகாரமானதல்ல, கெட்டதல்ல. சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதில்லை, இதெல்லாம் கெட்டது, நாம் கடவுளுக்கு தான் செய்ய. கிடையாது. கடவுள் சொல்றார், குடும்பத்துக்கு செய், குடும்பத்துக்கு செய்யாமல் பேசாதன்ற, குடும்பத்துக்கு செய்யாமல் நீ கிறிஸ்தவனாக இருக்க முடியாதுன்ற. குடும்பத்துக்கு செய்யும்போது கர்த்தர் பிரியப்படுகிறார் என்ற குடும்பத்துக்கு செய்யும்போது குடும்பத்தில் சந்தோஷம் பெறுகிறது, இந்த உறவிலே நெருக்கம் உண்டாகிறது, குடும்பம் தழைக்கிறது, பிள்ளைகளும் குடும்பம் நன்றாய் வளருகிறார்கள், நன்றாக வருகிறார்கள். அதனால குடும்பத்துக்கு செய்யுன்னு சொல்றார் கர்த்தர். ஏனென்றால் அது மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆகவே தான் பெருக்கம். அடுத்தது, ஏன் பெருக்கத்தை தேவன் கொடுக்க விரும்புகிறார் என்று சொன்னால், ஏழைகளுக்கு நாம் உதவி செய்யும்படியாக. ஏழைகளுக்கு செய்யணும்னு நினச்சிருக்கீங்களா? அன்றைக்கி செய்திருக்கீங்களா? ஒருவேளை செய்திருந்தால் கூட, பா என்கிட்ட இருந்தால் இன்னும் செய்வேன், என்கிட்ட இருக்கிற அளவுக்கு செய்கிறேன், இவ்வளோ தான் செய்ய முடியும், இன்னும் இருந்தால் நான் நல்லா செய்யலாம் அல்லவா அப்படின்னு ஒரு வாஞ்சை உங்களை ஆட்டி படைக்கிறதா? அதை ஆட்டி படைக்கணும். ஏனென்று சொன்னால் அதுக்காக தான் கர்த்தர் பெருக்கத்தை உண்டு பண்ணுகிறார். அது ஒரு காரணம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அவனுக்கு திருப்பி தருவார் என்று வேதவசனம் சொல்லி இருக்கிறது. கர்த்தர் ஏழையை இரக்கமுள்ள கண்ணோடு பார்க்கிறார். அவனுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது கர்த்தருக்கே கொடுத்ததா அவர் நினைக்கிறார். அப்போ எவ்வளோ முக்கியம் பாருங்க. இது கர்த்தருடைய பார்வையில் எவ்வளோ அருமையானதாக இருக்கிறது. அதை செய்ய வாஞ்சிக்க வேணும். செய்கிறவர்கள் இன்னும் அதிகமாக செய்யணும்னு வாஞ்சிக்கணும். அதற்காக தான் பெருக்கத்தை, ஆசீர்வாதத்தை 1000 மடங்கு அதிகத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே உண்டு பண்ண விரும்புகிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. கடைசியாக ஏழாவது, உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுகிற சகல அவசர தேவைகள், எல்லா நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் சரிவர சமாளித்து மேலே வர வெற்றி பெறும்படியாக தேவன் உங்களுக்கு பெருக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். பாருங்க, வேத வசனம் அருமையாக சொல்லியிருக்குது. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லியிருக்கு? மணி ஆன்சர்ஸ் ஆல் திங். பணம் தான் எல்லாம் சொல்லல நான். ஆனால் பணம் நிறைய காரியங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. பணத்தை கொண்டு நாம் சந்திக்கிற சவால்கள், பலவிதமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சமாளிக்க முடிகிறது, நம்மால் மேலே வர முடிகிறது. மெய்யாகவே நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நம்ம எம்பவர் பண்ண விரும்புகிறார், நம்ம பலப்படுத்த விரும்புகிறார், நம்ம வீக்கன் பண்ண விரும்பலை. சமுதாயத்தில் ஏதோ அப்படியே ஒடுங்கி போய் ஒன்றும் இல்லாமல் கிடக்கணும்னு கர்த்தர் விரும்பலை. நம்ம கரத்தை பலப்படுத்த விரும்புகிறார். நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய், வாலாகாமல் தலையாயிருப்பாய்ன்னு சொன்னது அதுதான். எல்லா ஜாதி ஜனங்களும் உன்னை கண்டு பயப்படுகிற அளவுக்கு ஆசீர்வதிப்பேன்னு சொன்னது அதுதான். கர்த்தர் நம்முடைய கரத்தை பலப்படுத்தி நம்ம மேன்மைப்படுத்தி எல்லா பிரச்சனைகளையும் நம்ம மேற்கொண்டு அதெல்லாம் சமாளித்து மேலே வர்றதுக்கு பணம் தேவைப்படுகிறது. அதுக்கு தான் சொல்கிறாரு, உன்னை அதிகமாக்குவேன், 1000 மடங்கு அதிகமாக்குவேன், பெருக்கம் என்னுடைய சித்தமாக இருக்கிறது என்று. அருமையானவர்களை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர், உங்களை அவர் எண்ணி பார்க்கிறார், உங்களுக்காக பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். பெருக்கம் அவருடைய திட்டம் உங்களை குறித்து, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.